உன்ன மாதிரி சாக்கடைன்னு நினச்சிடாத, சரியா? ஷாம் ஷாம், உன்ன மாதிரி எல்லாரையும் சாக்கடைன்னு நினச்சிடாத. நல்ல மனுஷங்களும் இருக்கிறாங்க. மூடிட்டு வெளியே போ. நீலாம் வர வேண்டிய இடம் இது இல்லை. ஏசப்பா, ரேகா ரேகா சாப பழிச்சிச்சு ஏசப்பா. ஐயோ, அந்த ஐடிக்கு வா. எல்லா ஐடியிலும் தானே இருக்கு. ஹாய் கார்த்தி, ஹாய், வாங்க, வணக்கம். மூணாவது அவதாரம். 2 நாளாக உங்களை மிஸ் பண்ணிட்டேன்ப்பா. ஏதாச்சும் ஒன்று போட்டு விட்டு போயிட்டீங்களா? நல்லா இருந்துச்சு. நேற்று முந்தா நல்லா தேடினேன். மோசமான கருத்துக்களை படிக்க வேண்டாம். எங்கே படிக்க விட்றானுங்களே, அப்படியே மண்டைக்கு வழியெல்லாம் ஆகி போகுது. என்னது, சரி விடுங்க. கத்தரே ரேக்காயே ரச்சிங்கள் எசப்பா. ஆமாப்பா, நாளைக்கு சர்ச்சைக்கு போய் வேண்டிக்கிட்டு வாப்பா. ஒரு மெழுகுவத்தி வாங்கி ஏசப்பா ரேகாக்கு நல்ல புத்தியை குடு ஏசப்பா அப்படி ப்ரேயர் பண்ணிட்டு வாங்கப்பா. வணக்கம். இன்று சனிக்கிழமை, சனி பகவானின் நாள். இந்நல்நாளில் நவகிரகங்களின் அருள் எல்லாவித தோஷங்களும் நீக்கி எல்லாவித சுப போகங்களும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களோடு வாழ்க வளமுடன். Thank you, thank you so much. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். சூப்பர், வாங்கப்பா. இவ்வளோ நேரம் அந்த பேட் கமெண்ட்டை படித்து படித்து இப்போ தான்ப்பா கொஞ்சம் கண்ணுக்கும் காதுக்கும் குளிர்ச்சியாக இருக்குது. நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். ஓகே. இனி வருகிற நாட்கள் அனைத்துமே பிரபஞ்சத்தில் இருந்து வருகின்ற ஆற்றல் வாழ்நாள் முழுவதும் உங்கள் குடும்பத்துக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். அது மட்டும் செய்யுங்கப்பா. எனக்கு அதை விட்டால் வேற எதுவும் வேண்டாம். உங்களுக்கு நல்ல நேரம் இனி உங்கள் பக்கம். Thank you so much. நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நெஞ்சார்ந்த நன்றிகள். ஓகே, பாய். மீண்டும் மற்றொரு நேரலில் சந்திக்கலாம். அதுவரை உங்கள் நீங்கள் தான் விட போகிறீங்க. நான் பாட்டு அப்படியே ஃப்ளோவில் போயிடுது, பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, பாய். ஒருவர் நல்லவராவதும் தீயவராதும் அனைத்தும் சரியாக வளர்ப்பதில்லை. கண்டிப்பாக நான் இந்த மாற்றம் தான் எப்போ எப்போ என்கிட்ட சொல்ல, ரேகா நீ நான் நல்லவனாக இருந்தாலும் நீ எப்படியும் நம்ப போகிறதில்ல, நான் கெட்டவனாக இருந்தாலும் நம்ப போகிறதில்ல. நல்லவனாக இருக்கணும் கெட்டவனை மாத்திரவளும் நீ தான், கெட்டவனை நல்லவனா மாத்திரவளும் நீ தான். எல்லாம் பண்ணுறதெல்லாம் நீ பண்ணிட்டு பழி பாவத்தை தூக்கி என் மேலே போடுறப்ப நீ அதில் தானே நிற்கிற காரி காரின்ட்டு அந்த ஆள் அப்பப்போ சொல்லும். அந்த விஷயத்த நீங்கள் அத்தாந்து விட்டுட்டீங்க. சூப்பர். ம்.
உங்களுடன் பேசுவதில் மகிழ்ச்சி. நாளை சந்திப்போம். ஓகே கேப்டன், பாய். மீண்டும் மற்றொரு நேரலில் சந்திக்கலாம். பாய். இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கார்த்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? குயின் ஹாய், வாங்க. ஹலோ அக்கா, வாங்கப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கு உண்டு ஒரு பார்வை, அங்கிட்டு ஒரு பார்வை. மாறு கண்ணா இருக்குமோ ஏசப்பா. ஆமாப்பா, அப்படி இல்லை, இங்கேயும் ஒரு பார்வை, அங்கேயும் ஒரு பார்வை. என் கண்ணெல்லாம் நல்ல கண்ணாக தான் இருக்கு. ரெண்டு ஃபோனு பக்கத்தில் பக்கத்தில் வச்சிருக்கு. அதனால இந்த கமாண்டையும் படிப்பேன், அந்த கமாண்டையும் படிப்பேன். சரிங்களா? ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாது. ஃப்ரீயாக விட. பயமா இருக்கு. பயமா இருக்கா? அச்சச்சோ, போய் அம்மா முந்தால முடிஞ்சுக்கோ, ஓடு. ரேகாவை பார்த்து பயமா இருக்குன்னு சொன்னோம், நீ தாட்டா. டே லைக்கை போடப்பா, லைக் போடாமல் பார்க்குறீங்க பார். கமாண்டு வந்தால் வந்துக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கும். ஆனால் அப்படியே ஓம கொட்டா மாதிரி இப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கணும். என்ன பாஸ், ஒரு கல் இரண்டு மாங்காய் தட்டு எறிங்க ஏசப்பா. ஆமாம் சரி, என்னை பற்றி நிறைய சொல்லியாச்சு. சன்லைட், உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன, ஊர் என்ன?